வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இருமலு ரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகள மாலை இவையோடே பெருவயிறு ஈளை எரிகுலை சூலை பெருவலி வேறும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தணிமலை மேவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.